Welcome to gardening Amma Banu. இப்போ எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம வாழைப்பழத்தோலை வச்சு ஒரு சில இதுகள் பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம பழக்கடையிலேருந்து எடுத்துகிட்டு வந்த சக்கைகள், பழ ஜூஸ் போட்ட சக்கைகளை வந்து ஏற்கனவே நான் வந்து ஒரு 5 மாதம் முன்னாடியே நான் வந்து எல்லாத்தையும் போட்டு வச்சு அந்த வீடியோ கூட போட்டிருக்கிறேன். அதை நம்ம வந்து திறந்து பார்க்கவே இல்லை. சின்ன சின்ன இதெல்லாம் எடுத்து யூஸ் பண்ணியாச்சு. இதில் போட்டு வச்சது ஃபுல்லாக போட்டு வச்சோம். எவ்வளோ பாதியாக கிடக்குன்னு பார்த்தீங்களா? இது நல்லா இன்றைக்கி தான் நான் கிளறியே விட்றேன். வச்சதோடு அப்படியே வச்சாச்சு. நல்லா கிளறி விட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. இதுக்கு மேலே நம்ம செடிகளுக்கு ஒரு ஒரு கப்பு நம்ம போடலாம், இல்லை மண்களையோடு சேர்த்துக்கரலாம். ஓகேயா? அப்புறம் நம்ம இன்றைக்கி செய்யக்கூடிய பயிர் ஊக்கி வந்து ரோஜா செடிக்குன்னு உள்ளது. இது வந்து வாழைப்பழத்தோல் ஒரு 20 பழத்தோல் இல்லை 10 பழத்தோல் எடுத்துக்கிறோங்கப்பா. எடுத்து கட்டிங் பண்ணிக்கிறேங்க. இது கிட்டத்தட்ட ஒரு 10 பழத்தோல் இருக்கும்னு நினைக்கிறேன். 10லேருந்து 15 பழத்தோல் இருக்கும். இந்த மாதிரி கட்டிங் பண்ணி நீங்கள் வந்து காய வச்சு கூட உங்களுக்கு நல்லா வெயில் பிடிச்சுன்னா ஒரு 2 நாளைக்கு காய வச்சிங்கன்னா கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கிறலாம். எப்போ தேவையோ அப்போ கூட யூஸ் பண்ணிக்கிறலாம். இப்போ பழம்பொரி, இப்போ அது சில கடைகள்லாம் வந்து வாழைப்பழம் மூட்டை மூட்டையாக தோலை தூக்கி தான் போடுவாங்க. அதெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா இந்த மாதிரி கட்டிங் பண்ணி நல்லா காய வச்சு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து செடிகளுக்கு வந்து பூக்கள் பூக்கிற செடிக்கு ரொம்ப நல்லது இது. அந்த தூளை எடுத்து வைக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி செய்யலாம். நம்ம இதை நம்ம ஃப்ரெஷ்ஷாகவே செஞ்சு வைக்கிறோம். இந்த மாதிரி பொடிசாக கட்டிங் பண்ணி ஒரு இதில் போட்டு வச்சுக்கிறோங்க. போட்டு வச்சுட்டு இதோட சேர்த்து டீ தூள் போடுங்க. ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் நீங்கள் போடலாம். இது கிட்டத்தட்ட நம்ம 15 பழத்தோல் போட்டிருக்கிறோம். அதனால் 3-4 ஸ்பூன் போடலாம். போட்டுட்டு இதோட நீங்கள் வந்து வெங்காயத்தூள் இருந்தால் நீங்கள் போடுங்க. ஓகேயா? நான் வெங்காயத்தூள் வந்து மறுநாளைக்கு தான் நான் வந்து போட்டு வச்சேன்.
இது இப்போ நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 2 நாளைக்குள்ள இதை வந்து நீங்கள் வந்து கொடுத்துடணும் செடிகளுக்கு. ஓகே, ரொம்ப புளிக்கலாம் தேவையில்லை. இப்போ இது வந்து 2 நாள் ஆயிடுச்சு, 48 மணி நேரம் ஆயிடுச்சுப்பா. இதான் கணக்கு. ஒரு நாள் 2 நாள் அதுக்கு மேலே வைக்கக்கூடாது. இதில் வந்து நான் வெங்காயத்தூள்லாம் போட்டுட்டேன். அந்த வெது வெதுப்பு அரிக்கையிலேயே நல்லா ஒரு பொடி அளவுக்குள்ள வெங்காயத்தூளை வந்து நல்லா ஹாட் வாட்டர் நல்லா ஊற வச்சு நான் அதையும் ஊற்றி விட்டுட்டேன்ப்பா. அந்த வீடியோ வந்து நான் எடுக்கலை. அப்புறம் இதை வந்து நம்ம வந்து நல்லா ஃபில்டர் பண்ணிக்கிற வேண்டியது தான். அந்த சக்கையெல்லாம் நல்லா அரித்து வச்சு நல்லா தண்ணியை ஊற்றிடுங்க. இதில் இன்னொரு தண்ணியை ஊற்றி நல்லா பிணைஞ்சு விடுங்க. வெங்காயத்தூள் எல்லாமே கிடக்கு பாருங்கள். வெங்காயம் உரித்தது, வெங்காயத்தூள் எல்லாமே இருக்குது. நல்லா பிணைஞ்சு விட்டு இந்த தண்ணியை எடுத்து ஊற்றிக்கிறங்க. அப்புறம் இந்த சக்கையை கூட நீங்கள் வந்து ஏதாவது செடிகளுக்கு, வெளியில் இருக்கிற செடிகளுக்கு நீங்கள் போடலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு 10 லிட்டர் தண்ணியில் வந்து இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறோங்க.
2 லிட்டர் இந்த தண்ணி, அப்புறம் வந்து 8 லிட்டர் வந்து சாதாரண தண்ணி நீங்கள் ஊற்றிக்கிறலாம், பைப் தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் வந்து ஒரு கப்பு நம்ம வந்து ஒரு 50 மில்லியிலேருந்து 100 மில்லி, 100 மில்லியிலேருந்து 200 மில்லி கொடுங்கப்பா. உங்கள் செடிக்கு தக்கன கொடுத்துக்குறங்க. ரொம்ப குட்டி செடியாக இருந்தால் நீங்கள் வந்து ஒரு 50 மில்லி கொடுத்தாலே போதும். கொஞ்சம் மீடியம் சைஸ் செடியாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து 100 மில்லி கொடுக்கலாம். கொஞ்சம் பெரிய செடியாக இருந்தால் 200 மில்லி கொடுக்கலாம். உங்கள் செடிக்கு தக்கன நீங்கள் வந்து கொடுத்துக்கிறோங்க. எல்லா வகையான பூக்கள் செடிக்கும் இது வந்து கொடுக்கலாம். ஆனால் முக்கியமாக நம்மளுக்கு வந்து ரோஜா செடி தான் நல்லா சூப்பராக நல்லாவே இருக்கும். நான் வந்து எல்லா வகையான பூக்கள் செடிகளுக்கும் நான் வந்து கொடுக்குறேன். அதாவது சாமந்தியப்பூ, ரோஜாப்பூ, மல்லிகைப்பூ, கனாமரம், எல்லா வகையான பூக்களுக்கும் நம்ம கொடுக்கலாம். சரியா? இப்போ பேலன்ஸ் தண்ணி கொஞ்சம் இருக்குது. இதை வந்து நான் வந்து மேலே கொண்டு போய் செடிகளுக்கு ஊற்றுறக்காண்டி வச்சுருக்கிறேன். அப்புறம் இது வந்து மேலே உள்ள செடிக்கு நம்ம வந்து தண்ணி கொடுத்துக்கிற வேண்டியது. ஒரு 100 மில்லி 200 மில்லி தண்ணியை செடிக்கு தக்கன பார்த்து கொடுத்துக்கிறோங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் நான் வந்து செடி போட்டு வச்சுருந்தேன் சாமந்தி செடி நல்லா வேர் விட்டுருச்சு பார்த்திங்களா. இதை வந்து நம்ம வந்து இந்த 2 ஜாடியில் தொங்குற ஜாடியில் வச்சு விட்ருங்க. தொங்குற ஜாடியில் வச்சு விட்டுறலாம். மண்ணெல்லாம் ஏற்கனவே கலந்த மண் தான். இது வந்து அப்படியே கலந்து இருந்துச்சு. இதில் கொஞ்சோண்டு கீரை விதை மட்டும் போட்டிருந்தேன். அதெல்லாம் எடுத்துகிட்டு மறுபடியும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். இதில் வந்து ஒரு ஒரு சாமந்தி செடி வச்சா கூட போதும். இதை கிள்ளி கிள்ளி விட்டு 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 நல்லா பெரிய செடி ஆக்கிடலாம். ஏன்னா இது வந்து செடியாக வராது, படரும் கொஞ்சம். அதுக்கு நான் தொங்குற ஜாடியில் இதை வச்சுட்டேன்டா நல்லா கீழே தொங்கி அது பூக்கள் கிடைக்கல ரொம்ப நல்லாவே இருக்கும். நம்ம பழைய வீடியோக்களை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஓகே, இந்த மாதிரி கூட நீங்கள் வச்சுக்கிறலாம் சாமந்தி செடியை. அதுக்கப்புறம் நான் வந்து இந்த ஒரு இது வந்து நம்ம வந்து பழம் கம்போஸ்ட்டு போட்டு வச்சேன். அதுக்கு மேலே வந்து நான் வந்து காய்கறி கழிவுகளையும் போட்டு மண்ணை போட்டு மூடி மூடி வச்சேன். அதுகள் இருக்குது. அப்புறம் கோகோ பீட்டும் இருக்குது. எல்லாத்தையும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி நம்ம பழ கம்போஸ்ட் போட்டு வச்சோம்ல ஏற்கனவே இந்த ஐஸ் பெட்டி ஐஸ் கொத்தால, அதை வந்து நான் எடுத்து ஒரு ஒரு ஜாடியில் வச்சுருக்கிறேன். இப்போ வந்து இருக்கிற மண் கொஞ்சம் கலவை ஒன்று இருக்குது. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி இதில் வந்து நான் வந்து கனாமர செடி வைக்க போகிறேன்ப்பா. ஒரு குட்டி குட்டி செடி 4 கனாமர செடி இருந்துச்சு. சும்மா அப்படியே விதையை எடுத்து அப்படியே போடுறது, அது முளைச்சிருந்துச்சி. சரி, அதை எடுத்து தனிப்பட்ட முறையில் வச்சா தான் நம்மளுக்கு வந்து நல்லாவே பூக்கும். இப்போ இது ஏற்கனவே மண் கலவை ஏற்கனவே செஞ்சது. அப்புறம் வந்து கோகோ பிட்டு இருக்குது, அது கீழேயும் பழ கம்போஸ்ட் இருக்குது. இப்போ இதை நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி முக்கா முக்கா ஜாடி தான் நான் போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா மண் பத்தலை, இவ்வளோ தான் போட்டு வச்சுருக்கேன். சரி, செடி வரலாறட்டும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் இதில் வந்து பட்டன் ரோஸும் காஷ்மீர் ரோஜாவும் ஒரு ஜாடியில் போட்டு வச்சுருக்கிறேன். காஷ்மீர் ரோஜா வந்துடும், பட்டன் ரோஸும் சந்தேகம்தான். எல்லாத்துலேயும் போட்டு நான் வெயில் மழையெல்லாம் படுற மாதிரியே வச்சுட்டேன்ப்பா. இதை வந்து நம்ம எங்கே தூக்கி தூக்கி வைக்கிறது, அதனால் ஒரே இடத்துல வச்சுட்டு இப்போ மழை சீசன் தானே, சரி வர்றதா இருந்தால் வந்துடும் அப்படின்னு போட்டு வச்சுட்டேன்.
இது வந்து நான் டைம் இல்லாதவங்க இந்த டிப்பை ஃபாலோ பண்ணலாம். உங்களுக்கு வாழைப்பழத்தோல் இருக்குது அப்படின்னா நீங்கள் வெளியில் போட்டிங்கன்னா அப்படியே கொசுக்கள் வரும், அப்படியே இது பண்ணி போயிடும். ஒரு டப்பா காற்று போகாத ஒரு டப்பா எடுத்துக்கிறோங்க. ஒரு நல்ல ஒரு டப்பா எடுத்து நல்லா மூடி போட்டு மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு உங்களுக்கு எப்போ டைம் இருக்கோ அது நல்லா நமுந்துடும். அப்புறம் நீங்கள் தண்ணியில் நல்லா கரைச்சி விட்டு ஊற்றிடலாம். இந்த மாதிரி டப்பா இருந்தாலும் ஓகே தான். கொஞ்சமாக இருந்தாலும் இந்த மாதிரி டப்பாவில் கூட போட்டுக்கிறலாம். நல்லா வச்சு காற்று மொத்தத்தில் காற்று போகக்கூடாது, அந்த அளவுக்கு மூடி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கட்டிங் பண்ண வேண்டியதில்லை, ஊற வைக்க வேண்டியது, அதுவாக நமுந்துரும், சாஃப்டாயிரும். அப்புறம் நல்லா பிணைஞ்சி விட்டு திக்கு பேஸ்ட்டாக இருக்கும், தண்ணியில் மிக்ஸ் பண்ணி நம்ம கொடுத்துக்கிறலாம். ஓகேயா, இதைத்தான் நான் சொல்லியிருந்தேன். வெறும் வாழைப்பழத்தோல் தான்ப்பா, தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டியதில்லை. டைம் இல்லாதவங்க இப்படி செஞ்சுக்கலாம், டைம் இருக்குல்ல இதை யூஸ் பண்ணிக்கிறலாம்.
இது ஃபுல்லாக நம்ம வீட்டில் உள்ள மூலிகை செடிப்பா. திருநூற்று பச்சலை, மூக்கரட்டை, முடக்கத்தான், திப்பிலியுடைய இலை, வெத்திலை, ஓமவல்லி, தூதுவளை எல்லாமே எடுத்து இன்றைக்கி நல்லா இடித்து கொஞ்சம் ஜீரகம், மிளகு, கொஞ்சமாக புளி விட்டு இன்றைக்கி நம்ம மூலிகை ரசம் வைக்க போகிறோம்ப்பா. இப்போ இதெல்லாம் ஈஸியாக வளரக்கூடிய செடி தான். இதுக்கெல்லாம் நம்ம காட்டுக்குள்ளே தான் போகணுங்கிற அவசியமே இல்லை. நம்ம வீட்டிலேயே இதெல்லாம் வச்சுக்கலாம். ஹாப்பி கார்டனிங், வாழ்க வளமுடன்.